லூக்கா 1 கேள்விகள் பதில்கள் நியாயப்படுத்தலுடன். லூக்கா ஏன் தனது நற்செய்தியை ஒரு முறையான முன்னுரையுடன் தொடங்குகிறார்? லூக்கா 1:1-4 வரை. பதில்: லூக்கா தியோபிலசுக்கு ஒரு ஒழுங்கான, ஆராய்ச்சி செய்யப்பட்ட, துல்லியமான பதிவை வழங்க விரும்பினார். நியாயப்படுத்துதல்: நானே எல்லாவற்றையும் கவனமாக ஆராய்ந்ததால் ஒரு ஒழுங்கான பதிவை எழுத. அதனால் நீங்கள் கற்பிக்கப்பட்ட விஷயங்களின் உறுதியை நீங்கள் அறியலாம். லூக்கா 1:3-4 வரை. சகரியா ஏன் கோவிலில் தூபம் போடத் தேர்ந்தெடுக்கப்பட்டார்? பதில்: அவர் சீட்டு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார், ஒரு ஆசாரியருக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்கும் அரிய பாக்கியம். நியாயப்படுத்துதல்: ஆசாரியத்துவ வழக்கத்தின்படி அவர் சீட்டு மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டார். லூக்கா 1:9. சகரியாவும் எலிசபெத்தும் ஏன் நீதிமான்களாக கருதப்பட்டனர், ஆனால் குழந்தை இல்லாதவர்கள்? பதில்: அவர்கள் கடவுளை உண்மையாக பின்பற்றினார்கள், ஆனால் எலிசபெத் மலடியாக இருந்தார்கள், அவர்கள் வயதானவர்கள். நியாயப்படுத்துதல்: நீதிமான்கள், குற்றமற்றவர்கள். ஆனால் எலிசபெத் கருத்தரிக்க முடியாமல், இருவரும் மிகவும் வயதானவர்களாக இருந்ததால் அவர்கள் குழந்தையில்லாமல் இருந்தார்கள். லூக்கா 1:6-7 வரை. தேவதூதனைக் கண்டதும் சகரியா ஏன் பயந்தான்? பதில்: வேதாகம சந்திப்புகளில் சகரியாவுக்கு ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட தோற்றம் பயத்தை ஏற்படுத்தியது. நியாயப்படுத்துதல்: சகரியா அவரைக் கண்டதும் அவர் திடுக்கிட்டு பயத்தால் ஆட்கொள்ளப்பட்டார். லூக்கா 1:12. தேவதூதரின் கூற்றுப்படி யோவான் ஸ்நானகனின் பணி என்ன? பதில்: மக்களை மனந்திரும்புதலுக்கு அழைப்பதன் மூலம் அவர்களை கர்த்தருக்கு ஆயத்தப்படுத்துவது. நியாயப்படுத்துதல்: கர்த்தருக்காக ஆயத்தமான ஜனத்தை ஆயத்தப்படுத்துங்கள். லூக்கா 1:17. சகரியா ஏன் மௌனத்தால் தண்டிக்கப்பட்டார்? பதில்: தேவதூதரின் செய்தியை அவர் நம்பாததால். நியாயப்படுத்துதல்: நீங்கள் மௌனமாக இருப்பீர்கள், ஏனென்றால் நீங்கள் என் வார்த்தைகளை நம்பவில்லை. லூக்கா 1:20. தேவதூதரின் வாழ்த்துக்களைக் கேட்டு மரியாள் ஏன் மிகவும் கலங்கினாள்? பதில்: இந்த வாழ்த்து அசாதாரணமான தெய்வீக தயவை குறிக்கிறது, அது அவளை குழப்பத்தில் ஆழ்த்தியது. நியாயப்படுத்தல்: அவருடைய வார்த்தைகளைக் கேட்டு மரியாள் மிகவும் கலங்கி, இது என்ன மாதிரியான வாழ்த்து என்று யோசித்தாள். லூக்கா 1:29. மரியாள் எப்படி இயேசுவை கன்னியாக கருத்தரிக்க முடிந்தது?
பதில்: பரிசுத்த ஆவியின் வல்லமையால் அவள் மீது நிழலிட்டாள். நியாயப்படுத்தல்: பரிசுத்த ஆவி உன்மேல் வரும். பரிசுத்தர் தேவனுடைய குமாரன் என்று அழைக்கப்படுவார். லூக்கா 1:35. காபிரியேல் எலிசபெத்தின் கர்ப்பத்தை மரியாளிடம் ஏன் குறிப்பிடுகிறார்? பதில்: கடவுளால் முடியாதது எதுவும் இல்லை என்பதைக் காட்ட. நியாயப்படுத்தல்: எலிசபெத்துக்கும் கூட ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது. ஏனென்றால் கடவுளிடமிருந்து வந்த எந்த வார்த்தையும் ஒருபோதும் தவறாது. லூக்கா 1:36 முதல் 37 வரை. மரியாள் ஏன் எலிசபெத்தை சந்திக்க விரைவாகச் செல்கிறாள்? பதில்: செய்தியை உறுதிப்படுத்தவும் கடவுளின் அற்புதமான வேலையில் பங்கு கொள்ளவும். நியாயப்படுத்தல்: அந்த நேரத்தில் மரியாள் தயாராகி விரைந்தாள். லூக்கா 1:39. மரியாள் வந்தபோது யோவான் எலிசபெத்தின் வயிற்றில் ஏன் குதித்தாள்? பதில்: மரியாள் மேசியாவை சுமந்ததால் யோவான் ஆவியின் செல்வாக்கின் கீழ் பதிலளித்தார். நியாயப்படுத்தல்: குழந்தை குதித்தது. எலிசபெத்து பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டாள். லூக்கா 1:41. எலிசபெத் மரியாளை என் ஆண்டவரின் தாய் என்று ஏன் அழைக்கிறார்? பதில்: ஆவியால் நிரப்பப்பட்ட எலிசபெத் பிறக்காத இயேசுவை மேசியாவாக அங்கீகரிக்கிறார். நியாயப்படுத்தல்: என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர வேண்டும். லூக்கா 1:43. மரியாளின் பாடலின் மகத்துவம் முக்கிய கருப்பொருள் என்ன? பதில்: தேவன் தாழ்மையுள்ளவர்களை உயர்த்துகிறார், பெருமையுள்ளவர்களை தாழ்த்துகிறார். நியாயப்படுத்தல்: அவர் ஆட்சியாளர்களை வீழ்த்தினார், ஆனால் தாழ்மையுள்ளவர்களை உயர்த்தினார். லூக்கா 1:52. யோவானின் பிறப்பில் அண்டை வீட்டாரும் உறவினர்களும் ஏன் மகிழ்ச்சியடைந்தார்கள்? பதில்: ஏனென்றால் கடவுள் எலிசபெத்துக்கு மிகுந்த இரக்கம் காட்டியதை அவர்கள் கண்டார்கள். நியாயப்படுத்தல்: அவளுடைய அண்டை வீட்டார் கர்த்தர் அவளுக்கு மிகுந்த இரக்கம் காட்டியதை கேள்விப்பட்டார்கள். லூக்கா 1:58. யோவானின் பெயரைப் பற்றி ஏன் சர்ச்சை எழுந்தது? பதில்: மக்கள் அவருக்கு அவருடைய தந்தையின் பெயரிடப்படுவார்கள் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் கடவுள் வேறுவிதமாக கட்டளையிட்டிருந்தார். நியாயப்படுத்தல்: உங்கள் உறவினர்களில் யாருக்கும் அந்த பெயர் இல்லை. லூக்கா 1:61. சகரியாவின் பேச்சு ஏன் மீட்டெடுக்கப்பட்டது?
பதில்: அவருடைய பெயர் யோவான் என்று எழுதி அவர் கடவுளுக்கு கீழ்ப்படிந்ததால். நியாயப்படுத்தல்: உடனே அவருடைய வாய் திறக்கப்பட்டது. லூக்கா 1:64. யோவானின் பெயரைச் சொன்ன பிறகு மக்கள் பயப்பட காரணம் என்ன? பதில்: சகரியா மீண்டும் பேச்சுத் திறனை பெற்ற அற்புதத்தைக் கண்டது. நியாயப்படுத்துதல்: கேட்ட யாவரும் இந்த குழந்தை என்னவாகும் என்று யோசித்துக் கொண்டிருந்தார்கள். லூக்கா 1:65 முதல் 66 வரை. சகரியாவின் தீர்க்கதரிசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி யோவானுக்கான கடவுளின் நோக்கம் என்ன? பதில்: மக்களுக்கு இரட்சிப்பின் அறிவை கொடுப்பதன் மூலம் இயேசுவுக்கு வழியை தயார்படுத்தும் உன்னதமானவரின் தீர்க்கதரிசியாக இருப்பது. நியாயப்படுத்துதல்: நீ உன்னதமானவரின் தீர்க்கதரிசி என்று அழைக்கப்படுவாய். தம்முடைய மக்களுக்கு இரட்சிப்பின் அறிவைக் கொடுப்பதற்காக. லூக்கா 1:76 முதல் 77 வரை. லூக்கா 1 சுருக்கம். லூக்கா 1:2 அற்புதமான பிறப்புகளின் தொடக்கத்தை அறிமுகப்படுத்துகிறது. யோவான் ஸ்நானகன் மற்றும் இயேசு கிறிஸ்து. வயதான பாதிரியாரான சகரியாவுக்கு கர்த்தருடைய வருகைக்கு இஸ்ரவேலை தயார்படுத்தும் ஒரு மகன் பிறப்பான் என்று கூறப்படுகிறது. அவர் சந்தேகிப்பதால் அவர் ஊமையாகிறார். கன்னி மரியாள் பரிசுத்த ஆவியின் மூலம் இயேசுவை கருத்தரிப்பாள் என்று காபிரியேலிடமிருந்து ஒரு செய்தியைப் பெறுகிறாள். மரியாள் எலிசபெத்தை சந்திக்கிறார். மேலும் இரு பெண்களும் கடவுளின் அற்புதமான வேலையில் மகிழ்ச்சியடைகிறார்கள். யோவான் பிறக்கிறான். சகரியா மீண்டும் பேசத் தொடங்குகிறான். யோவான் மக்களை மனந்திரும்புதலுக்கு வழிநடத்தி மேசியாவுக்கு அவர்களை தயார்படுத்துவான் என்று தீர்க்கதரிசனம் கூறுகிறான். இந்த அத்தியாயம் கடவுளின் உண்மைத்தன்மை, கருணை மற்றும் அவரது இரட்சிப்பு திட்டத்தின் தொடக்கத்தை எடுத்துக்காட்டுகிறது.
நம்ம எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் கதை ஓரளவுக்கு தெரியும் இல்லையா? ஆனா அந்த ரொம்ப பிரபலமான கதை ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி என்னெல்லாம் நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, லூக்கா நற்செய்தியை வச்சு அந்த கிறிஸ்மஸ் கதைக்கு முந்தைய ரொம்ப சுவாரஸ்யமான முன்னுரையே இந்த பகுதியில நம்ம பார்க்கலாம். இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு பயணத்துக்கும் ஒரு தொடக்க புள்ளி. இயேசுவோட பிறப்புக்கு வழி செஞ்ச முக்கியமான சம்பவங்களை தான் நாம இப்ப பார்க்க போறோம். இது சாதாரண கதை அல்ல, இது ரெண்டு அற்புத பிறப்புகளை பத்தின ஒரு கதை. சரி, நாம கதைக்குள்ள முழுசா இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இந்த நூலோட ஆசிரியர் லூக்கா அவர் எதுக்காக இதையெல்லாம் எழுதுறாருன்னு முதல்லயே தெளிவுபடுத்திடுறாரு. இது அவர் சொல்ல போற விஷயங்கள் எவ்ளோ உண்மையானதுங்கிறதுக்கு ஒரு நல்ல அடித்தளத்தை அமைக்குது.
அப்போ லூக்கா என்ன சொல்ல வராருன்னா, தியோப்பிலுன்னு ஒருத்தருக்காக அவர் எல்லா விஷயத்தையும் ரொம்ப கவனமா ஆராய்ஞ்சு ஒரு வருஷம் மாறாத துல்லியமான பதிவா கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. எதுக்குன்னா, இத படிக்கிறவங்க அவங்க கத்துக்கிட்ட விஷயங்கள் எவ்வளவு உறுதியான உண்மைன்னு தெரிஞ்சுக்கணும். அதுதான் அவரோட நோக்கம். சரி, இப்போ கதைக்குள்ள போலாம் வாங்க. இங்க ஒண்ணுக்கு ஒண்ணு இணையா ரெண்டு கதைகள் சொல்லப்படுது. அதுல முதல் கதை ரொம்ப வயசான, குழந்தை இல்லாத, ஆனா ரொம்ப நேர்மையான ஒரு தம்பதிய பத்தினது. கதையோட முதல் முக்கிய கதாபாத்திரங்கள் ஜக்கரியாவும் எலிசபெத்தும் தான். கடவுளோட பார்வையில அவங்க ரொம்ப நல்லவங்க, எந்த குற்றமும் இல்லாதவங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு பெரிய குறை இருந்துச்சு, குழந்தை இல்ல. அதுவும் இல்லாம ரெண்டு பேருக்குமே ரொம்ப வயசாயிடுச்சு. இது அவங்களோட நம்பிக்கைக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் நடுவுல ஒரு பெரிய போராட்டத்தை உருவாக்குச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் சகரியாவோட வாழ்க்கையில ஒரு அதிசயம் நடக்குது. ஒரு ஆசாரியருக்கு அவரோட வாழ்நாள்லயே ஒரு தடவை தான் தேவாலயத்துல தூபம் காட்டுற வாய்ப்பு கிடைக்கும். அப்படி ஒரு பரிசுத்தமான முக்கியமான நேரத்துல திடீர்னு காப்ரியல்ங்கிற தேவதூதன் அவர் முன்னாடி வந்து நிக்கிறாரு. இத பார்த்ததும் சகரியாக்கு பயத்துல உடம்பெல்லாம் நடுங்கி போகுது. அந்த தூதன் ஒரு நல்ல செய்தியோட தான் வராரு. சகரியாவுக்கு ஒரு பையன் பிறக்க போறான்னு சொல்றாரு. ஆனா சக்கரியாவோட பதில் அவருக்கு ஒரு தண்டனைய வாங்கி கொடுத்துடுது. இந்த கதையோட முக்கியமான படிப்பினையே இந்த கேள்வியில தான் இருக்கு. சக்கரியா ஏன் பேச்சு இழந்து மௌனமா போனாரு?
பதில் ரொம்ப நேரடியாவே சொல்லப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, அவர் ஒரு கேள்வி கேட்டதுக்காக தண்டிக்கப்படல. ஆனா கடவுள்கிட்ட இருந்து வந்த ஒரு வாக்குறுதிய அவர் நம்பாததுக்காக, அவரோட அவிசுவாசத்துக்காக தான் தண்டிக்கப்பட்டார். என் வார்த்தைகளை நீ நம்பல அப்படின்னு தூதன் தெளிவா சொல்றாரு. அவரோட அந்த சந்தேகம் அவரோட வாயையே கட்டி போட்டுடுச்சு.
சரி, ஒரு பக்கம் வயசான ஆசாரியரோட அவிசுவாசம், இப்ப அப்படியே கதை இன்னொரு பக்கம் போகுது. இது சக்கரியாவோட பதிலுக்கு அப்படியே நேர்மாறான ஒரு பதில். இந்த முறை வயசான ஆசாரியர் இல்ல, ஒரு சாதாரண இளம் பெண். இந்த ஒப்பீடு ரொம்பவே ஆழமானது. ஜெக்கரியா ஒரு படிச்ச ஆசாரியர் தேவாலயத்துல நின்னுட்டு இது நடக்கும்னு நான் எப்படி உறுதியா நம்புறதுன்னு சந்தேகத்தோட கேக்குறாரு. ஆனா மரியாளோ ஒரு சாதாரண இளம்பெண், இது எப்படி ஆகும்னு கேக்குறாங்க. அதாவது அவங்க அதை நம்பிட்டாங்க, அது எப்படி நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்க விரும்புறாங்க. ஜெக்கரியாவோட கேள்வி அவிசுவாசத்திலிருந்து வந்துச்சு, மரியாளுடைய கேள்வி விசுவாசத்திலிருந்து வந்துச்சு. அதனாலதான் விளைவுகளும் வேற வேற மாதிரி இருந்துச்சு. மரியாள எப்படிங்கிற கேள்விக்கு தூதன் ரொம்ப அற்புதமான ஒரு பதில சொல்றாரு. இது இயற்கையா நடக்க போற விஷயம் இல்ல, இது முழுக்க முழுக்க கடவுளோட சக்தியால, பரிசுத்த ஆவியானவரோட வல்லமையால நடக்க போற ஒரு தெய்வீக செயல்னு விளக்குறாரு. இது மனுஷங்களோட புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயம். மரியாளோட நம்பிக்கைய இன்னும் உறுதியாக்குறதுக்காக காப்ரியல் தூதர் ஒரு நேரடி ஆதாரத்தையே காட்டுறாரு. அவங்களோட உறவினரான எலிசபெத் இந்த வயசான காலத்துல கர்ப்பமா இருக்கிறத சொல்லி கடவுளால முடியாதது எதுவுமே இல்லைன்னு புரிய வைக்கிறாரு. இது மரியாளுக்கு மிகப்பெரிய ஒரு தைரியத்தை கொடுக்குது.
இப்போதான் கதையோட ரெண்டு பகுதியும் ஒன்னு சேரப்போகுது. தூதன் கிட்ட இருந்து இந்த செய்திய கேட்ட உடனே மரியாள் சும்மா இருக்கல. உடனே அவங்க உறவினரான எலிசபெத்தை பார்க்க வேகமா கிளம்பி போறாங்க. இப்போ ரெண்டு அற்புதங்கள் ஒன்னையொன்னு சந்திக்க போகுது.
மரியாள் எலிசபெத் வீட்டுக்கு போய் அவங்கள வாழ்த்துனப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம் நடக்குது. எலிசபெத்தோட வயித்துல இருந்த குழந்தை துள்ளுது. இது சும்மா குழந்தை உதைக்கிற மாதிரி இல்ல, இதுக்கு ஒரு பெரிய அர்த்தம் இருக்கு. அது என்ன?
இல்ல, அது ஒரு சாதாரண அசைவே இல்ல. அது பரிசுத்த ஆவியானவரோட தூண்டுதலால நடந்த ஒரு தெய்வீக அடையாளம். கருவிலிருந்த யோவான் தன் முன்னாடி நிக்கிற மரியாளோட வயித்தில் இருக்கிற இயேசுவ, அதாவது தன்னோட மீட்பரை உணர்ந்து கொண்டதன் விளைவுதான் அந்த துள்ளல். அதே நொடியில எலிசபெத்தும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுறாங்க.
இந்த அற்புதமான சந்திப்புக்கு அப்புறம் மரியாளோடைய வாயிலிருந்து வர்றது வெறும் வார்த்தைகள் இல்ல, அது ஒரு அழகான பாடல். இன்னைக்கு வரைக்கும் அது மேக்னிஃபிகாட்னு ரொம்ப பிரபலமா இருக்கு. இந்த பாடல் சும்மா ஒரு நன்றி சொல்ற பாடல் மட்டும் இல்ல, இதுக்குள்ள ஒரு ஆழமான கருத்து இருக்கு. மரியாளுடைய பாட்டோட மையக்கரு என்ன தெரியுமா? பெரும் தலைகீழ் மாற்றம். அதாவது கடவுள் இந்த உலகத்தோட அதிகார அமைப்ப அப்படியே தலைகீழ மாட்ட போறாருன்னு அவங்க பாடுறாங்க. பெருமையா இருக்கிறவங்கள தாழ்த்தி தாழ்மையா இருக்கிறவங்கள உயர்த்துவாருன்னு கொண்டாடுறாங்க. இது பிறக்க போற மீட்பரோட பணி எப்படி இருக்கும்னு காட்டுற ஒரு முன்னோட்டம் மாதிரி இருக்கு. சரி, இப்போ மறுபடியும் சக்கரியா கதைக்கு வருவோம். குழந்தை பிறந்தாச்சு. இப்போ குழந்தைக்கு பேர் வைக்கணும். இங்கதான் சக்கரியாவோட கதையோட உச்சக்கட்டமும் தீர்வும் இருக்கு. குழந்தைக்கு பேர் வைக்கிற விழாவுல ஒரு பெரிய சண்டையே வருது. ஒரு பக்கம் குடும்ப பாரம்பரியம், இன்னொரு பக்கம் கடவுளோட கட்டளை. அப்பா பேர் சகரியாவை வைக்கணும்னு உறவினர்கள்லாம் ஒரே பிடிவாதமா இருக்காங்க. ஆனா தேவதூதன் சொன்ன மாதிரி யோவானும் தான் பேர் வைக்கணும்னு எலிசபெத்தும் சகரியாவும் உறுதியா இருக்காங்க.
அந்த காட்சிய இட்டு கற்பனை பண்ணி பாருங்க. ஜக்கரியாவால பேச முடியல. அவர் ஒரு எழுதுற பலகைய கேக்குறாரு. எல்லாரும் என்ன எழுத போறாருன்னு ஒருவித பதட்டத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அவரு தெளிவா எழுதுறாரு, இவன் பெயர் யோவான். அந்த விசுவாசமான கீழ்ப்படிதல் உள்ள செயலை செஞ்ச அடுத்த நொடி அவரோட தண்டனை நீக்கப்பட்டு அவருடைய வாய் திறக்குது.
சக்கரியாவுக்கு மறுபடியும் பேச்சு வந்தத நேர்ல பார்த்த மக்களுக்கு ஒரே ஆச்சரியம், கொஞ்சம் பயம் கூட. இது ஏதோ சாதாரண குழந்தை இல்ல, இது வழியா கடவுள் ஏதோ பெரிய விஷயம் பண்ண போறாருன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பிள்ளை என்னவாகுமோங்கிற கேள்வி ஊர் முழுக்க பரவ ஆரம்பிக்குது.
பேச ஆரம்பிச்ச சக்கரியா பரிசுத்த ஆவியால நிரப்பப்பட்டு தன் மகனோட நோக்கத்தை பத்தி ஒரு தீர்க்க தரிசனம் சொல்றாரு. யோவான் உன்னதமானவருடைய தீர்க்கதரிசியா இருப்பான், வரப்போற கர்த்தருக்காக வழிய ஆயத்தம் செய்யறதுதான் இவனோட முக்கியமான வேலைன்னு அறிவிக்கிறாரு.
அப்போ வழிய ஆயத்தம் பண்றதுனா என்ன? அதையும் சகரியாவோட தீர்க்க தரிசனம் விளக்குது. மக்கள் அவங்க பாவத்திலிருந்து மனம் திரும்பச் சொல்லி பாவம் மன்னிப்பு மூலமா கிடைக்கிற ரட்சிப்பை பத்தின அறிவு கொடுக்கறது தான் யோவானோட முக்கிய பணியாக இருக்கும்.
ஆக கதையோட இந்த முதல் பாகம் முடியும்போது வழிய சரி பண்ற தூதுவன் ரெடி. அவனோட வேலையும் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மனசுல ஒரே ஒரு கேள்விதான் நிக்குது. இந்த தூதுவன் யாருக்காக வழிய ஆயத்தம் செஞ்சுட்டு இருக்கான்? இந்த கேள்விதான் நம்மள நேரா கிறிஸ்துமஸ் கதைக்குள்ள கூட்டிட்டு போக போகுது.
ஆரம்பத்தில் லூக்கா சொன்னார், உண்மையை எழுதுவேன் என்றார். ஆய்வு செய்து பதிவு செய்தார், நிச்சயம் சொல்லவே வந்தார். ஆலயத்தில் சேகரியா நின்றார், தூபம் எரிக்க தேர்ந்தார். நேரம் வந்து ஜெபம் உய்ந்தது, அங்கே தேவதூதர் தோன்றினார். பயந்தனர் அவர்கள், வெளிச்சம் வந்தது. கபிரியேல் சொன்னார், வாக்கு நிறைவேறும். யோவான் பிறப்பான், வழி தயார் செய்வான், மக்களின் இதயம் ஆண்டவரை நோக்கும். அற்புதத்தின் ஆரம்பம் இது, ஆண்டவர் செயல் நிகரில்லது. முடியாதது இல்லை, அவரால் இல்லை. வாக்கு சொன்னால் அது நிறைவேறும்.
இதெப்படி என்று கேட்ட கவிஞன் சேகரியா நம்பவில்லை. அந்நாள் சொல் மறுத்த நம்பிக்கைக்காக
மொழி மறைந்தது தேவன் முன். எலிசபெத் கருவுற்றார், கருணை செய்தார். பரலோகராஜன் இறைவன் கையில் அதிசயம் செய்ய நாள்கள் ஆனந்தமாகின. அற்புதத்தின் ஆரம்பம் இது, ஆண்டவர் செயல் நிகரில்லது. முடியாதது இல்லை, அவரால் இல்லை. வாக்கு சொன்னால் அது நிறைவேறும். ஆரோக்கியம் சொன்ன தூதர் வந்தார், கருணை பெற்றவளை என்று வாழ்த்தினார். மரியா குழம்பி பார்த்தாள் அங்கே, ஆனால் நிம்மதி சொன்னார் தேவன் தூதர். ஆவியானவர் மேலே வருவார், உன்னில் பரிசுத்த குமாரன் பிறப்பார். தாவீதின் சிங்காசனம் அவருக்கே, நித்திய ராஜா, ராஜாதி ராஜா. தேவன் சொல்வது தோல்வி இல்லை, அவருடனே முடியாதது இல்லை. மரியா சொன்னாள் பணிவான வார்த்தை, உமது சித்தம் எனக்கே ஆகட்டும். அற்புதத்தின் ஆரம்பம் இது, ஆண்டவர் செயல் நிகரில்லது. முடியாதது இல்லை, அவரால் இல்லை. வாக்கு சொன்னால் அது நிறைவேறும். மரியா ஓடி எலிசபெத்தை சந்தித்தாள். அங்கே வந்தும் குழந்தை குதித்தான். ஆவியால் நிரம்பி எலிசபெத் பேசினாள், என் ஆண்டவரின் தாய் வந்தது கிருபை.
பாடினாள் மகிழ்ச்சி கீதம். என்னை உயர்த்தினார் வல்லவரே, தாழ்மையானவனை தூக்கி நிறுத்தும் உம்முடைய பேரருள் என்றுமே நின்றிடும். அற்புதத்தின் ஆரம்பம் இது, ஆண்டவர் செயல் நிகரில்லது, முடியாதது இல்லை, அவரால் இல்லை, வாக்கு சொன்னால் அது நிறைவேறும். யோவான் பிறந்தான், ஆனந்தம் ஓங்கியது. சேகரியா எழுதினார், அவனின் பெயர் யோவான். அந்த நேரத்தே நாவு திறந்தது, பவனாகாரம் புகழ்ச்சி பாடினார். கண்ணியமான தேவனே, ஸ்தோத்திரம் உமக்கே, மக்களுக்கு இரட்சிப்பு பாதை காட்டுவாய். என் மகன் முன் வந்து வழி தயார் பணிவான், அவரின் ஒளியில் நாங்கள் வாழ்வோம். அற்புதத்தின் ஆரம்பம் இன்று, இரட்சகம் வருகை நெருங்கியது. உயரும் கருணை உதிக்கும் கிருபை, தேவன் சொன்னால் அது நிச்சயம்.